Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, இதுவும் ஆஃபர் வீடியோ தான். இப்போ வந்துட்டு எல்லாமே ஆஃபர் வீடியோ தான். ஆஃபர் வீடியோவில் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட்ஸு, இந்த மாதிரி A D stone bracelets, micro plated, forming எல்லாமே மிக்சடாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. மைக்ரோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் பிரேஸ்லெட்ஸு, இதெல்லாம் மைக்ரோ, ரெண்டுமே மிக்சடாக தான் காமிக்க போகிறேன். கிட்ஸ், அடல்ட்ஸ் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் இதில் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அதில் எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. என்னென்ன சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே எல்லா வீடியோஸ்லையும் சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஏடி ஸ்டோன்ஸ் பிரேஸ்லெட் தான் பார்க்க போகிறோம். ஏடி ஸ்டோன்ஸில் இது வந்து நீங்கள் கிட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிங்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா செயின்ஸ் மாதிரி கொடுத்துருக்கனால இது வந்து நீங்கள் பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம், கிட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் சின்னதாக இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி போட்டு கிட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு டிசைனு, சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன்ஸ் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தான் பிரேஸ்லெட்டோட சைஸ் வந்து இந்த அளவுக்கு தான் வரும். நீங்கள் கிட்ஸுக்கு உங்கள் கிட்ஸுக்கு வேணுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு டிசைன், ஏடி ஸ்டோன்ஸில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன் வேணுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஒன் தேர்ட்டி மட்டும்தான், நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே கேரண்டி உள்ளது. நீங்கள் ஒன் இயர் கூட யூஸ் பண்ணலாம். One thirty plus shipping. Daily wear கூட யூஸ் பண்ணலாம். ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக உங்களுக்கு டிசைன் கொடுத்து ஃபுல்லாக யோடி ஏடி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் ஃபுல்லாகவே ஒயிட்டு, ஒயிட்டில் ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப நீட்டாக வந்துடும். இதோட ப்ரைஸும் ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பாருங்கள், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இங்கே வந்து ஹார்ட் டிசைன் கொடுத்து நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு design, one thirty plus shipping, நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாடலில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன், இதில் வந்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஃபுல் ஒயிட் மட்டும் வரும். அதனால் நீட்டாக ஒயிட் மட்டும் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். One thirty plus shipping.
நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இன்னொரு மாடல்லே ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ். ஒயிட் ஸ்டோன்ஸில் வேணால் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கேரண்டி உள்ளது. சிக்ஸ் மந்த் ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் டெய்லி யூஸ் கூட கண்டிப்பாக பண்ணலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வரும். பெரியவங்க போடுற பிரேஸ்லெட்டு. இந்த டிசைன் வேணால் அது சிம்பிளாக நீட்டாக டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ரீபாலிஷ் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே. ரொம்பவே சூப்பரான நல்லா ஃப்ளெக்சிபிளாக டெய்லி வியருக்கு சிம்பிளாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அண்ட் மாடலில் இந்த மாதிரி கட்டிங் வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து லென்த்து வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, பெரிய சைஸ் வேணும் சின்ன சைஸ் வேணும் அப்படின்னா லென்த்து வே வே மெஷர்மெண்ட் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச டிசைனை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். எத்தனை இன்ச்சஸ் லென்த் வரும்னு. இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பு பாருங்கள். சேம் சிம்பிளாக வர மாடலே இது வந்து ஃப்ளவர் டைப்பு. இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்பில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பட்டு செயின் மாடல். பட்டு செயின் மாடலில் ஜென்ட்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த அளவுக்கு ப்ராடாக இந்த அளவுக்கு திக்னஸில் வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதில் நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் உள்ள மாடல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஹோல் ஹோலாக கட்டிங் வந்துடும். ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த அளவுக்கு ப்ராடில் பட்டையாக வர்ற பிரேஸ்லெட்டு. இது வந்து நல்ல திக்காக இருக்கும். டபுள் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஆல்ரெடி இந்த மாடல் செயின்ஸ் வந்து நம்மக்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. நல்ல ஒரு திக்கான ஒரு மாடல் இது. நல்ல ஒரு திக்காக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஒன் நைன்ட்டி ப்ளஸ் shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பாருங்கள். சேம் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இது நல்ல ப்ராடாக வரும். நல்ல திக்காக நல்ல பெரிய சைஸு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸாக வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜென்ட்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். நல்ல ஹெவியாக நல்ல திக்காக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
பாருங்க எவ்வளோ திக்காக வருதுன்னு. நெக்ஸ்ட் பாருங்கள், ஏடி ஸ்டோன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நடுவில் உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்து சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இதில் வந்து நடுவில் மட்டும் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது வந்து மல்டி கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கு பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். சூப்பரான டிசைன் பாருங்கள். இதுக்கு செயின் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான். ஒரு செயினோட ப்ரைஸு டூ தேர்ட்டி. இதில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி அனுப்புங்க. இதில் இந்த மூணு கலர் அவைலபிள் இருக்குது. Two thirty plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் ஃபார்மிங் பிரேஸ்லெட் தான் பார்க்க போகிறோம். அதில் ஒரு லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும் பாருங்கள். அந்த ஃபினிஷிங் எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். Best offer price fifty percent மேலே ஆஃபர்லாம் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி மட்டும்தான் இதோட ப்ரைஸு, முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். அதில் இன்னொரு மாடல் பாருங்கள். நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வரும். ஃப்ளவர் டைப்பில் அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. செயின் பேட்டர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் உங்களுக்கு எந்த மாதிரி வருமோ சேம் அதே மாதிரி இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸு. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே இன்னொரு மாடல் இந்த மாதிரி கட்டிங் வருது பாருங்கள். இங்கே ஒரு ஜாயிண்ட் வருது, இன்னும் கொஞ்சம் லென்த் அதிகமாகவே வரும். அதை விட சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். இது எல்லாமே ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணாமல் ஒன் கிராம் கலெக்ஷன்ஸில் best price three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ரெகுலராக வியர் பண்ணக்கூடிய ஜென்ட்ஸ் வியர் பண்ணக்கூடிய மாடல், ரெகுலர் டிசைன்ஸ் எல்லாமே அப்படியே கோல்டில் எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய டிசைன்ஸு. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டைப்பு, அப்படியே ரோஸ் ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு சூப்பராக இருக்கு பாருங்கள். அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோல்டில் எந்த மாதிரி வருமோ சேம் அதே மாதிரி வரும். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் த்ரீ நைன்ட்டி மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜாயிண்ட் செயின் பேட்டர்ன் தான். இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். சூப்பர் லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்போது. Three ninety plus shipping. அடுத்த மாடல் பாருங்கள். இது வந்து ரெகுலர் பேட்டர்ன் தான். ரெகுலர் கோல்டில் வியர் பண்ணக்கூடிய ரெகுலர் பேட்டர்ன்ஸ் தான் இது எல்லாமே. அப்படியே ஒன் கிராம் பாலிஷில் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best offer price just four ninety மட்டும்தான், நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இது பார்த்தீங்கன்னா டபுள் சைடும் சேம் இதே மாதிரி டிசைனில் வரும். நல்லா கெட்டியாக வரும் பாருங்கள். அந்த சைடில் கூட அந்த ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கெட்டி டைப் ப்ரேஸ்லெட் இது. இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Four ninety plus shipping. Next one model பாருங்கள். நெக்ஸ்ட்டும் வந்து அப்படியே கோல்டில் எல்லாருமே வச்சுருக்கக்கூடிய ஒரு மாடல். சேம் அஸ் கோல்டு மாதிரியே இருக்கும் பாருங்கள். இந்த ஃபினிஷிங் அந்த கட்டிங் ஒர்க்ஸ்லாம் மைன்யூட்டாக கொடுத்துருப்பாங்க. சேம் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரியே இருக்கும். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். அது எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் அவ்வளோ ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு கட்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக இருக்கு பாருங்கள். ஒரு டர்க்கி கலெக்ஷன் மாதிரி இருக்கும். சூப்பர் டிசைனு. அதிலே செயின் பேட்டர்னும் உங்களுக்கு சேம் அதே மாதிரியே வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் ஃபோர் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். எதிர்பார்க்காத ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸஸ். இது எல்லாமே மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அப்படியே வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு நீங்கள் எந்த டிசைன் வேணுமோ புக் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் ஃபங்க்ஷன் இருக்குது அடுத்து அப்படின்னாலும் இப்போயே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸில் வாங்கி யூஸ்ஃபுல் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி கட்டிங் உள்ள டிசைன்ஸ்லாம் இந்த ப்ரைஸில் கிடைக்காது. கண்டிப்பாக யூஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.